ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோல பார்த்தீங்கன்னா RCB vs KKR மேட்சை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான IPL season பார்த்தீங்கன்னா இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. மார்ச் 22ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மேட்சஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆர்சிபியும் கேகேஆர் தான் விளையாடுறாங்க. ஆர்சிபி போன தடவை சாம்பியனோட விளையாட போறாங்க தங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சை. இந்த ரெண்டு டீமோட ஹெட் டு ஹெட் ரெக்கார்ட்ல கேகேஆர் தான் பார்த்தீங்கன்னா 20 வெற்றி பெற்றிருக்காங்க 34 மேட்சஸ்ல. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா 14 மேட்ச் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த ரெண்டு டீமும் போன வருஷம் ரெண்டு மேட்ச் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கேகேஆர் பார்த்தீங்கன்னா 222 ரன் அடிப்பாங்க. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா 221 ரன் அடிச்சு ஒரு ரன் வித்தியாசத்தில் கேகேஆர் வின் பண்ணிப்பாங்க. செகண்ட் மேட்ச்ல ஆர்சிபி 182 ரன் அடிப்பாங்க. கேகேஆர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிருப்பாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விக்டரிக்கு ஆர்சிபி ரிவெஞ்ச் கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட நம்மளோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தலாம். இம்பாக்ட் பிளேயரா எந்த பிளேயர் வருவார்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆர்சிபி டீமை பார்க்கலாம். Phil Salt, Virat Kohli, Rajat Patidar, Liam Livingstone, Jitesh Sharma wicket கீப்பரா இருப்பாரு. ஜாக்கப் பெத்தல் இல்லாட்டி டிம் டேவிட், இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராச்சும் ஒருத்தவங்களோட சான்ஸ் இருக்கு. குணால் பாண்டியா, புவனேஸ்வர் குமார், யஸ் தயால், ஜாஸ் ஹசிலட், சுயாஷ் சர்மா. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா ரஷித் சலாம் இல்லாட்டி தேவ்தத் படிக்கல், இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராச்சும் வருவாங்க. இப்போ கேகேஆரோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். Sunil Narine, Quinton de Kock, Ajinkya Rahane, Angkrish Raghuvanshi, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana. Foreign fast பவுலர்ல Spencer Johnson இல்லாட்டி ஆண்ட்ரிச் நோர்கே, இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராச்சும் வருவாங்க. வருண் சக்கரவர்த்தி. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா வைபவ் அரோரா தான் வருவார்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 7:30 பிஎம்க்கு ஈடன் கார்டன்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Bye bye.